திருவாரூர் மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கியுள்ள நெல் மூட்டைகளை கிடங்குகளுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. விவசாயிகளிடமிருந்து நாள் ஒன்றுக்கு 800 முதல் 900 மூட்டைகள் வரை நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மாவட்டத்தின் பல இடங்களிலும் உள்ள கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் விவசாயிகள் கொண்டு வரும் நெல்லை காய வைப்பதற்கும் அடுக்கி வைப்பதற்கும் இடம் இல்லாமல் தவிக்கின்றனர். எனவே ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை உரிய இடத்திற்கு எடுத்து செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
நேரடி கொள்முதல் நிலையத்தில் நெல் ஏராளம் மூட்டைகள் தேங்கி கிடக்கு. நாங்கள் எங்களுக்கு விவசாயி நெல் அறுத்துட்டு போனோம்னா கொட்டுறதுக்கு இடம் கிடையாது. கொட்டுறதுக்கு இடம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா மூட்டை வந்து எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. குட்செட்டுக்கோ அவங்களுக்கு எங்கே வைக்கிறாங்களோ அதை ஏற்றிட்டு போனால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏற்றுறதுக்கு திருவாரூர் மாவட்டம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
கொள்முதல் நிலையங்களிலேயே நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருப்பதால் கால்நடைகள் மற்றும் இயற்கை இடர்பாடுகளால் பாதிக்கப்படும் நிலையும் உள்ளது என விவசாயிகள் தெரிவித்தனர்.